Bigg Boss season 9ல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 66ஆவது நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. 3 பேர் மிக முக்கியமான மிக அற்புதமான 3 ஜீவன்கள் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. 3 பேருக்கு நெகட்டிவிட்டினா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜீவன்கள். ஒன்று ரம்யா, இன்னொன்று சாண்ட்ரா, இன்னொன்று பார்வதி. இந்த 3 பேர் உட்காந்து பேசினா எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். 3 பேரும் நியாயத்துக்குன்னே பேர் போனவங்க. இவங்களால அநியாயமாக பேசவே முடியாது. இவங்கள மாதிரி தெளிவான ஆட்கள் நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து 2 பேரை பற்றி பேசினாங்க. ஆதிரை பற்றியும் வியன்னா பற்றியும் பயங்கர டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. வியன்னா வந்து செகண்டாக தான் பேசினாங்க. ஃபஸ்ட்டு ஆதிரை தான் பேசினாங்க. ஆதிரை என்ன பண்ணுறா, வெளியேருந்து உள்ளே வந்துட்டான். சாண்ட்ரா சொன்ன பாயிண்ட், வெளியேருந்து உள்ளே வந்து அவன் என்ன பண்ணுறா, நவ வந்து மக்கள்கிட்ட போய் செல்வாக்கு வந்துருச்சு. வினோத்து வந்து மேலே வந்து ஒரு வன்மம் இருக்குது, அதை வந்து அவள் காட்டிட்டா. பட் ஆனால் மக்கள்கிட்ட வாங்கின செல்வாக்கு எதுவுமே செய்ய முடியாது. அப்படிங்கிறனால தன்னால் என்ன முடியுமோ, தன்னோட சக்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் ஆதிரை பண்ணுறா. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், வெளியே இருக்கிற தாட் ப்ராசஸ் வச்சு உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து மைண்ட் செட்டை மாற்றணும். அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கவங்க வினோத்தை நாமினேட் பண்ணால் வெளியே தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் ஆதிரை வந்து ட்ரை பண்ணுறது. அதாவது வினோத்தை நேரடியாக வந்து மக்கள்கிட்ட போய் வந்து நாமினேட் பண்ணால் அந்த அவர் ஆடுற கேமை வச்சுக்கிட்டு அவர் உள்ளே போய் ரீச் ஆயிடுவாப்புல. ஆனால் அப்படி இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கவங்களை வந்து டியூன் பண்ணி நாமினேட் பண்ணி தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய வாட்டி நாமினேஷன்லேயே வராமல் வினோத் தப்பிச்சுக்காரு. அதனால் இவங்ககிட்ட இவங்களை மேனிப்புலேட் பண்ணி நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வர வேலையை அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ஆதிரை வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. அது நல்லா தெரியுது. ஆனால் அவள் அதுக்கு மட்டும் தான் பண்ணுவாளா அப்படின்னு நமக்கு தெரியாது. மற்றவங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதிக்கும் அது தெரிஞ்சிருச்சு, ஆதிரையை பற்றி தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பார்வதியோட விஷயம் இருக்குல்ல, கமுதின் மேட்டரை பற்றி பேசும்போது தேவையில்லாமல் வந்ததாக இருக்கட்டும், அவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு சண்டையை வந்து பேசின விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பேசிகிட்டு இருந்த பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து வியன்னா பற்றி பேசும்போது கூட வியன்னா வந்து ரொம்ப சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா, நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை ரொம்ப ஊதி பெருசாக்கி அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக்கி அதை வந்து டைலூட் ஆயிடுச்சு. பாருங்க, விக்ரம்கிட்ட உட்காந்து அவ்வளோ தூரம் சண்டை போட்டுருக்காங்க. ரம்யா சொல்லிட்டு இருக்கா, விக்ரம்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் சண்டை போட்டு விக்ரம் அதை பேசிட்டாரு, இதை பேசிட்டாரு, என்னை இப்படி காயப்படுத்திட்டாரு, இந்த பக்கெட்டுக்குள்ளே துணியை வச்சு இதை பண்ணிட்டாரு, என்னுடைய அந்த அந்த பேண்டி சம்மந்தப்பட்ட மேட்ரு அது இதுன்னு கண்டதை சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே சொல்லி இத்தனை பிரச்சனை பண்ணி எபிசோடு முடிஞ்ச உடனே விக்ரம்கிட்ட போய் தோளில் சாஞ்சு உட்காந்து அவன் சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறான். அப்போ வியன்னாவை எப்படி நம்புறதுனே தெரியல. அப்போ அந்த ஒரு பிரச்சனை எடுத்தானா இல்லை தீர்க்கமாக நின்று பேசுகிறாளா, இல்லை வந்து அவள் வந்து அந்த டைம் பீயிங்காக தன்னை வந்து ஒரு இடத்துல வந்து நிறுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காளா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இது 3 பேர்த்துலையுமே ஒரு விஷயம் புரியல. பார்வதிக்கு என்ன ட்ராக், கமருதீன் மட்டும் தான் ட்ராக்கா இல்லை வேறு ஏதாவது கேம் இருக்கா அப்படின்னு. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜினோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு இவங்களும் ஒரு 3 நாளாக உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஃபீலிங்கில் வந்து காட்டியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தெரியுது. ஓவர் the acting நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு திட்ட வருவாங்க சில பேர். ஓவர் the டாப்பாக போகுது. அந்த எமோஷன்ஸை காட்டுறதுக்குன்னு நிறைய முறை இருக்குது. சட்டையை தூக்கிட்டு போய் நேற்று போய் நாமினேட் பண்ணுறதுக்கு வந்து ரம்யா பேரை சம்திங் எழுதி கொடுக்கும்போது கூட அந்த கையில் வந்து அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த சட்டையை வச்சுக்கிட்டே தான் சுற்றணுமா, ஏன் அந்த கோர்ட் ரூமில் உட்காந்துருக்கும் போது கூட சட்டையை வச்சுட்டு சுற்றணுமா அப்படிங்கிற கேள்விக்குறிகளாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க நீதி நேர்மை நியாயத்தை பற்றி ஒரு கேமுக்குள்ளே உண்மையாக இருக்கிறத பற்றி பேசுறதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ரம்யா சொல்லவே தேவையில்லை. 24 மணி நேரம் 24 மணி நேரம் பத்தாமல் அடுத்த நாள்லேருந்து ஒரு மணி நேரத்தை கடன் வாங்கி ஒரு ஆள் டயர்டாக இருக்க முடியும்னா அது ரம்யா மட்டும்தான். என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரு கேம் என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரு டாஸ்க் லெட்டர் படிக்க தெரியாது, ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. குறை பேசுறதை மட்டும் ஈஸியாக பேசிட்டு போயிடறாங்களே தவிர மற்றபடி ஒன்றுமே தெரியாத ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு அவங்க உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்வதியாச்சும் கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் இருக்குது, நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன் இருக்குது, சாண்ட்ராவுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குது, ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுமே இல்லாமல் உள்ளுக்குள்ளே ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு வந்து உருண்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள் எவிக்ஷன் அப்படின்னு வந்தால் சாண்ட்ரா அண்ட் ரம்யா ரெண்டு பேரும் வெளியே போனாங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துடைய அந்த இயலாமை, அதாவது ரம்யா வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஆடிட்டு இருக்க அந்த கேம்லேருந்து நம்ம அவங்கள காப்பாற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சாண்ட்ரா வந்து அவருடைய ஹஸ்பண்டை இழந்து அவங்க வாடுகின்ற அந்த மனம் நெகிழ்ந்து போய் வாடுகின்ற அந்த இடத்துலேருந்து அவங்கள மீட்டெடுத்த ஒரு மிகப்பெரிய திருப்தி நமக்கு கிடைக்கணும்னா சாண்ட்ரா வெளியே போனால் அது கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனால் நல்லாயிருக்கும். இந்த 3 பேரில் பார்வதி கூட வெளியே போனாலும் நல்லா தான், 3 பேரும் கொத்தா தூக்கிட்டு போனாலும் பரவாயில்ல. பட் ஆனால் பார்வதி உள்ளுக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சில கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். டாஸ்கில் குறுக்க பூந்து டாஸ்கில் மூஞ்சி காட்டாமல் பார்வதி இருந்துட்டா ஓரளவுக்கு கேமில் சர்வே பண்ணிக்கலாம். டாஸ்கில் நடந்துட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் வந்து மூஞ்சி காட்டிட்டு இருக்கிறதா ஒரு பிரச்சனையாக இருக்குது தவிர மற்றபடி ஓகே தான். ஆனால் மீதி 2 பேரும் வந்து ஓவர் ஆக்டிங், ஓவர் எமோட்டிவ், ஓவராக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவுக்கு இருக்கிற புரிதல் கூட ரம்யா கிடையாது. அடுத்த வாரம் வெளியே போகணுன்னு ஒரு ஆள் முதல்ல செலக்ட் பண்ணிங்கன்னா அது ரம்யா தான் செலக்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது போக போக தான் நமக்கு தெரியும். அந்த மறுபடியும் பார்ப்போம். அடுத்த கண்டென்ட் ஒன்று இருக்குதே, அடுத்து என்ன நடக்குதுன்னு பிக் பாஸ் வீட்டில் பார்த்துட்டு லைவில் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்களுடைய கருத்தில் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம்.